அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூல திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த முத்தான ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். சிவம் அல்லது இல்லை பறையே சிவமாம், தவம் அல்லது இல்லை தலைப்படுவார்க்கு இங்கு அவம் அல்லது இல்லை அறுசமயங்கள் தவம் வல்ல நந்தி தாழ் சார்ந்து உய்யும் நீரே. நீ மேன்மை பெற வேண்டும் என்று கருதினால் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளைத்தான் சரணடைந்தாக வேண்டும். எம்பெருமான் ஈசன் தவத்தால் அடையப்படுபவரை அல்லாது அவத்தால் அடையப்படுபவர் அல்ல. தவம் என்பது தன்வயமாகுதல் என்றாகும். ஜீவசக்தியாகிய வாயு சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்து உடல் முழுவதும் சஞ்சரிக்கும் போது சுழுமுனை மத்தியத்திலே இருந்து அழுந்தி சுழன்று கீழே இறங்குகிறது. அப்படி ஜீவசக்தியாகிய வாயு அழுந்தி சுழலக்கூடிய இடத்திலே ஓசை ஒன்று பிறக்கிறது. இந்த ஓசை என்பது பறை ஓசைக்கு நிகராக இருக்கிறது. இந்த ஓசையின் காரணமாகவே சடசடத்து உள்ளிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த நடனத்தை வாசியின் கதாகதம் அல்லது நடனம் என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் குறிப்பார்கள். இந்த தவத்தை சரியாக செய்ய பழகாதவர்களுக்கு ஆறு சமயங்களை சார்ந்திருந்தாலும் கூட ஞானம் என்பது கிடைக்காது. சமயங்கள் என்பவை உங்களை ஒழுக்க நெறிப்படுத்தி ஆற்றுப்படுத்தி சரியான பாதையிலே நடக்கும்படியாக செய்யக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை அல்லாது அவை ஞானத்தை அடைவதற்கு எந்த வகையிலும் உதவி செய்ய மாட்டார். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. புறத்திலே என்னதான் நீரிலே மூழ்கி உடலுக்கு தேவையான வாசனாதி திரவியங்களை கொண்டு குளித்தாலும் கூட சற்றைக்கெல்லாம் மறுபடியும் அழுக்கு என்பது சேரத்தான் செய்யும். புறத் தூய்மையை நீரால் அமைப்பதும் கூட தற்காலிகமானதே அல்லாது முழுமையானது அல்ல. அப்படி இருக்கும்போது புற தூய்மையையே நம்மால் முழுமையாக செய்து கொள்ளாத போது அகத்தூய்மையை எவ்வாறு செய்வது? இதை சிந்தித்து பார்த்தால் குழப்பம்தான் வரும்.
புற தூய்மைக்காக ஆலயங்களிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்த்தங்கள் பயன்படுகின்றன. ஆலய பிரவேசம் செய்து வழிபாடு செய்யும் போது ஆறு சமயங்களை சார்ந்து வழிபடும் போது அது உள்ளிலே இருக்கும் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் என்பதாக பொதுவாக கருதியிருக்கிறோம். ஆனால் உண்மை அது அல்ல. புற உடலை சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீராலும் உடலை முழுமையாக சுத்தம் செய்ய முடியாது. குளித்த பின்னும் அழுக்கு சிறிது உடலிலே ஒட்டி கொண்டுதான் இருக்கும். சற்றைக்கெல்லாம் மறுபடியும் அழுக்கு சேரத்தான் செய்யும். ஆலய வழிபாடு செய்தேன், பஜனை பாடினேன், இறைவனுடைய நாமாவளிகளை எல்லாம் பாடினேன், பரவினேன், அத்தோடு நான் பக்குவப்பட்டு விட்டேனா என்றால் இல்லை. மறுபடியும் களங்கம், கல்மிஷம் ஆகியவை வந்து கொண்டேதான் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது சமயத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஆறு குளம் ஏரி தீர்த்தங்களும் ஆகாது, அவற்றிலே நீராடிய பிறகு செய்யக்கூடிய வழிபாடுகளும் ஆகாது. இவை எவையுமே ஞானத்தை தரமாட்டார். ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் தவம் செய்ய வேண்டும். தவத்தால் மாத்திரமே சிவத்தை அடைய முடியும் என்பதே சித்தர் மக்களின் திண்ணமான நம்பிக்கையாக இருக்கிறது. அண்ணலை நாடிய ஆறு சமயமும் விண்ணவராக மிகவும் விரும்பியே உள்நின்று அறியும் முயன்றனர் ஆதலான் மண் நின்று ஒழியும் வகையறியார்களே. அண்ணலை அடைவதற்கு வழிகாட்டக்கூடியவை என்பதாக ஆறு சமயங்கள் வகுத்து தரப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஆறு சமயங்களையும் கொண்டு விண்ணவர்களையாக நாம் அறிந்து கொள்வதற்கு உதவுமா என்றால் அதுவும் இல்லை. சரி, இந்த சமயங்களை சார்ந்து வாழ்ந்திருப்பவர்கள் விண்ணவர்களாக தேவர்களாக மாறிவிடுவார்களா என்றால் அதற்கு ஓரளவு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு உதாரணம் நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய குலதெய்வங்கள். நம்மை போலவே சாதாரணமாக வாழ்ந்து உடலும் தசையும் எலும்புமாக இருந்தவர்கள் ஞான நெறி நின்று வாழ்ந்து குடும்பத்திற்கு குலதெய்வங்களாக உயர்ந்திருக்கிறார்கள். இப்படி குலதெய்வங்களாக தேவதைகளாக உயர்ந்திருப்பவர்கள் விண்ணவர் என்றும் போற்றப்படுவார்கள். அவர்களே தேவர்கள், அவர்களே விண்ணவர்கள், அவர்களே மேல் உலகத்தவர்கள் என்றெல்லாம் அறியப்படுகிறார்கள். ஆனால் அவர்களாலும் கூட ஞானத்தை அடைய முடியாது. ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் ஆறு சமயங்களை சார்ந்து விண்ணவராக உயர்ந்தவராலும் முடியாது. தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வசக்தியாகிய ஜீவசக்தியை மேன்மைப்படுத்த இடைவிடாது செய்யக்கூடிய வாசிப்பயிற்சி முதலாகிய பயிற்சிகள் தான் நமக்குள்ளே இருக்கும் ஆத்ம பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடியது.
அதற்கு பயன்படக்கூடியது நம்முடைய உடல் என்கிற இந்த அற்புதமான கருவிதான். இந்த கருவி இருக்கும் போதே இதை சாதித்து கொண்டு விட வேண்டும். இந்த உடற்கருவியை தொலைத்து விட்டால் அதன் பிறகு ஆன்ம பிரகாசத்தை பெறுவது துர்லபமாக மாறிப்போகும். மறுபடியும் இந்த மனித உடல் எப்போது கிடைக்கும் என்பதற்கு எவ்விதமான உத்தரவாதமும் இல்லை. எனவே அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த மானுட உடலை பயன்படுத்தி இப்பிறவியிலேயே முத்தி மோட்சத்தை எட்டிப்பிடித்து விடு என்று திருமூலர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். மண் நின்று ஒழியும் இந்த உடல் வாழ்க்கையை பற்றி பெரிதாக நம்பி இருக்காதீர்கள். உள்ளிருந்தும் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை நீங்கள் மேன்மைப்படுத்த வேண்டும் என்றால் இடைவிடாது முயற்சி செய்ய வேண்டும். உத்தம சத்குருமார்களின் வழிகாட்டுதல்களை சிறமேற்கொண்டு நடக்க பழக வேண்டும். அப்பொழுது மாத்திரமே ஞானம் கிடைக்கும். ஞானத்தை தொடர்ந்து முத்தி மோட்சமும் கிடைக்கும் என்பது கருத்து. சிவகதியே கதி, மற்றுள்ள எல்லாம் பவகதி பாசப்பிறவி ஒன்றுண்டு. தவகதி தன்னோடு நேர் ஒன்று தோன்றில் அவகதி மூவரும் அவ்வகை ஆமே. சந்திரகலை சூரியகலை சுழுமுனை என்கிற இந்த மூன்றும் தான் மூவர் என்று அழைக்கப்படுகிறது. மற்றவர்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லுவதும் உண்டு. சிவகதியை சார்ந்து செல்லக்கூடிய பயிற்சிதான் சரியான பயிற்சி, அதுவே சரியான பாதை. மற்ற எவ்வகையிலே நீங்கள் முயலக்கூடிய உலகியல் சார்ந்த பயிற்சிகளாக இருந்தாலும் அவை பவகதிகள். பவம் என்பது பிறப்பு இறப்பு என்கிற சாகரத்தில் தள்ளக்கூடியவை. நீங்கள் தவகதியை கண்டிருந்தால் மாத்திரமே அவகதியை நீக்கி சிவகதியை அடைய முடியும். இல்லாவிட்டால் பவகதியிலே சிக்கி மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறக்க வேண்டும். அவகதி வயப்பட்டு பவகதியிலே சார்ந்து அதோகதியாகி நசித்து போகிற காரியத்தைத்தான் மனிதர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சிவகதி வேண்டுமா அல்லது அவகதி வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சிவகதி வேண்டும் என்றால் தவகதியை சேர்ந்திருங்கள். அவகதி சார வேண்டும் என்று விரும்பினால் பவகதியிலே மனத்தை செலுத்தியிருங்கள். உலகியல் சார்ந்த விடயங்களுக்குள்ளே உங்களை தொலைத்துக் கொண்டிருப்பதால் உங்களால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈசனை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஈசனை அறியவும் அடையவும் வேண்டும் என்று கருதினால் அவகதி செல்லாமல் தவகதி சென்று தன்னிலை பெறுங்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். நூறு சமயம் உள்ளவா நுவலுங்காள் ஆறு சமயம் அவ்வாறு உள்படுவன. கூறு சமயங்கள் கொண்ட நெறி நில்லா வீறு பரநெறி இல்லா நெறி அன்றே. இந்த உலகில் நூறு சமயங்கள் இருக்கின்றன. இது ஒரு எண்ணிக்கைக்காக சொல்லப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட சமயங்கள் இருக்கின்றன.
உண்மையை சொல்லும் போது இந்த சமயங்களிலே எல்லாம் ஓரளவு நற்கருத்துக்களை புரிந்து ஆய்ந்து தேய்ந்து சரியாக வழிநடத்தும்படியாக உருவாக்கப்பட்டவை ஆறு சமயங்களே. அந்த ஆறு சமயங்களிலே மனிதர்களுக்கான ஒழுக்க நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வாழ வேண்டிய வாழ்க்கை நெறி சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களை பக்குவப்படுத்தக்கூடிய காரியங்கள் பொதிந்திருக்கின்றன. ஆனால் இந்த ஆறு சமயங்களும் கூட மேன்மையாக உங்களை இட்டுச் செல்ல மாட்டார். மேன்மை பெற்று பரநெறி சென்று சேர வேண்டும் என்றால் இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சிவ தத்துவத்தை அறிய முயல வேண்டும். அதற்கு சத்குருமார்களை சரணடைய வேண்டும். முறைப்படி வாசி முதலாகிய தீட்சைகளை பெற்று யோக பயிற்சி செய்து பயணிக்க வேண்டும். எண்ணற்ற சமயங்கள் இருந்தாலும் கூட எந்த சமயங்களும் உங்களை கரம் பற்றி அழைத்துச் சென்று முத்திக்கான வாசற் கதவை திறந்து விட மாட்டார். முயன்று செய்யக்கூடிய தவம் மாத்திரமே உங்களை முத்திக்கு அழைத்துச் செல்லும் என்பதே கருத்தாகிறது. கத்தும் கழுதைகள் போலும் கலதிகள் சுத்த சிவன் எங்கும் தோய்வுற்று நிற்கின்றான். குத்தம் தெரியாதார் குணம் கொண்டு கோதாட்டார் பித்து ஏறி நாளும் பிறந்து இறப்பாரே. சமய வழி சென்று வெறும் வெற்று கூச்சலோடு ஆலய வழிபாடு, தீர்த்த யாத்திரை இவற்றை செய்து வரக்கூடியவர்கள் பித்து பிடித்தவர்களாக இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து மறுபடியும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து வாழக்கூடிய இந்த போலியான உலக வாழ்க்கையை சார்வார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இவர்கள் ஆலயத்திலே சென்று இறைவன் நாமாவளி என்று சொல்லி ஏதேதோ மந்திரங்களை பாராயணங்களை செய்துகிறார்கள். ஆனால் இந்த மந்திர பாராயணங்கள், பஜனை பாடல்கள் இவற்றையெல்லாம் கத்துகிற கழுதையின் கத்தலுக்கும் இவர்களுடைய பாராயணத்திற்கும் பெரிதாக மாறுபாடு தனக்கு தெரியவில்லை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். கழுதைகள் கத்துவதைப் போல கத்துவதால் என்ன பயன்? கத்தி கத்தி உங்களுடைய சீவனுடைய நட்டத்தை தான் நீங்கள் அதிகரிக்கிறீர்கள் அல்லாது எவ்வகையிலும் உங்களுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்யவில்லை. வார்த்தைகளை சுருக்கி மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். உலகியல் சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையிலே குற்றங்கள் மலிந்து கிடக்கின்றன. மனக்குற்றங்கள், உடற்குற்றங்கள் ஆகியவை இருக்கின்றன. உடற்குற்றங்கள் உடலை புண்படுத்துகின்றன. மனக்குற்றங்கள் ஆன்மாவை புண்படுத்துகின்றன. எக்குற்றமும் வாராதபடியாக எச்சரிக்கையாக பயணித்து எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலையை பற்றி பிடித்து உங்களுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்தி வெற்றி காணுங்கள். அதன்றியும் புற வாழ்க்கை, புற வழிபாடு உங்களுக்கு எவ்வகையிலும் ஞானத்தை கொடுக்காது என்பதையே திருமூலர் பெருமான் இத்திருமந்திர பாடலிலே உறுதிபடச் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.